நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீராவுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. நம்ம மாறன் வந்து நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. அதனால் பார்த்துக்கிட்டோம்னா அவங்க பேக்கில் வந்து அவங்க ட்ரெஸ்ஸு, அதுக்கடுத்து மாறனோட ட்ரெஸ்ஸு, எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து வச்சுட்டு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வள்ளி வந்து அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சாரிம்மா வீரா, நான் இந்த உண்மையை வந்து உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஆனால் என்னோட தப்பு தான். உண்மையாகவே வந்து ஆக்சிடென்ட் பண்ணது வந்து நம்ம மாறன் கிடையாது, ராகவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா இந்த உண்மை வந்து முன்னாடியே நடந்துருச்சு, எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து வீரா கிட்ட வந்து ஒன்று விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளியம்மா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என்ன வீரா, நீ வந்து என்னை வாய் நிறைய அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு என்னையவே நீ வந்து இப்போ இப்படி சொல்லிட்டல, எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வள்ளியம்மா, நான் சொன்னது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. நான் எதுக்கு சொன்னேன் தெரியுமா, இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதை உங்கள் வாயாலே வர வைக்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன், மனசில் வச்சுக்காதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே உண்மை கிடையாது வீரா, எனக்கு வந்து 3 பசங்களுமே முக்கியம்தான். என்ன பண்ணுறது, நம்ம மாறன் வந்து அவனாக தான் பழி ஏற்றுக்கிட்டான். பழி ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டான். அவன் பேச்சை என்னால் மீற முடியல, நான் என்னம்மா பண்ணுவேன், மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு டெய்லி வந்து உங்கள் 2 பேர் வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கிறது என் கண்ணு முன்னாடியே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஆனால் மனசுக்குள்ளேயே அந்த உண்மையை பூட்டி வச்சுட்டு படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வள்ளியம்மா, எதுக்குமா நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்கம்மா, நான் வந்து ஏதோ கோவத்தில் தான் உங்களை அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீ சொன்னதுனால எனக்கு ஒன்றும் கோவம் கிடையாது, என்ன பண்ணுறது, ஆனால் இந்த உண்மை வந்து வெளியில் தெரிஞ்சுச்சுன்னா குடும்பம் எந்த நிலைமைக்கு போகும்னு அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த உண்மையை வந்து நான் வெளியில் சொல்ல மாட்டேன், என்கிட்ட மட்டும்தானே சொல்லியிருக்கீங்க, நானே என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், ஏன் மாறன்கிட்ட கூட எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டிக்கிற மாட்டேன், போதுமாம்மா, இந்த உண்மை வந்து அப்படியே இருக்கட்டும் சரியா, யார்ட்டையுமே நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க 2 பேருமே வந்து அந்த இடத்துல முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிவிட்டு அடுத்த சீனில் வந்து நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம வீரா வந்து போகிறாங்க. வீரா போயிட்டு மாறன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்க. மாறன் வந்து அசந்து தூங்கிட்டார். அப்போ வீரா வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரி மாறா, என்னை மன்னிச்சிரு, உன்னை வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு இப்போ ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எடுத்துக்காட்டு மாதிரி போட்டு காட்டுறாங்க. கல்யாணம் முடித்த புதுசில் அவங்கள திட்டி வீட்டுக்கு வெளியில் வந்து மழைன்னு கூட பார்க்காம நிற்க வச்சது, அதுக்கடுத்து அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அலைய வச்சது எல்லாத்தையுமே நினச்சி யோசிச்சு பார்க்காங்க. மாறா, நீ என் மேலே வச்சுருந்தது உண்மையான காதல், ஆனால் அதை நான் தான் வந்து புரிஞ்சுக்க முடியல, உன்னை எனக்கு பிடிக்கும்டா, ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அண்ணன் விஷயத்தில் வந்து நீ சம்மந்தப்பட்டிருக்கியே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து உன்னையும் வந்து லவ் பண்ணாமல் இருந்தேன். இப்போ எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நீ வந்து எவ்வளோ நிரபராதி, எவ்வளோ நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னைய மாதிரி ஒரு நல்லவன் எனக்கு இனிமேல் கிடைக்கவே மாட்டான். அதனால் வந்து இனிமேல் வாழ்க்கையில் நான் உன்னை வந்து இழக்க விரும்பலை, எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் நான் இனிமேல் நம்பவே மாட்டேன். உனக்காக எல்லா இடத்துலையுமே எல்லா சந்தர்ப்பத்துலையுமே நான் உனக்காக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து முடிவெடுக்காங்க. நீ பண்ணதெல்லாம் நினைக்கும் போது உன் மேலே உள்ள மதிப்பு எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சுடா. நான் உண்மையாகவே வந்து இப்போ தான் லவ் பண்ணுறேன். நீ என்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தேல, நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை லவ் பண்ணுறேன் எல்லாம் கேட்டிருக்க. அப்போ வந்து நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பக்கத்தில் எழுந்திரிச்சு நிற்காங்க. இது வரைக்கும் நீ என்கிட்ட எதிர்பார்த்ததை நான் உன்கிட்ட சொல்கிறேன், I love you மாறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல சொல்லிவிட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போர்வையெல்லாம் பொத்தி விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து வீரா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனேயுமே வந்து நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா பேக்கில் வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உள்ளே மடித்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து மாறன் வந்து வராங்க. என்னடா இவ அவ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு இருக்காளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அவராக ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. சரி சரி, நம்ம தான் நைட்டு கோவப்பட்டு திட்டிட்டோம்ல, அதனால் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டா போல் அவளோட துணியை எடுத்துகிட்டு, சரி அவளாவது சந்தோஷமாக இருக்கட்டும், நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறி சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா மாறனோட ட்ரெஸ்ஸும் அதுக்குள்ளே எடுத்து வைக்காங்க. என்ன நம்மளோட ட்ரெஸ்ஸும் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஏய் எதுக்குடி என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே அவங்க பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உன்ட்ட எதுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து கேட்காங்க. ஏன்ட்ட தாண்டி சொல்லணும், ஏன் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்க, எதுக்கு என் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பிறகு லவ்வர் ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது லவ்வர் ட்ரெஸ்ஸா, நீ எப்படி என்னை லவ் பண்ண, நீ தான் என்னை கண்டாலே உனக்கு பிடிக்காதே, நீ எதுக்கு என்னை லவ் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் லவ் பண்ணல தான், ஆனால் நீ என்னை லவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் லவ் பண்ணேன், அதுக்கு என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நீ என்னை லவ் பண்ணலை, அதனால் லவ்வர் தான் இன்றைக்கி உன் லவ்வர் ட்ரெஸ்ஸை நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, திருப்பி திருப்பி என்னை குழப்பிக்கிட்டு இருக்காத, நான் லவ் பண்ணால் எப்படி லவ்வர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏய் நான் லவ் பண்ணலை, நீ வந்து என்னை லவ் பண்ண சரியா, அப்படி பார்க்கும்போது பார்த்தா நீ எனக்கு லவ்வர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஒரே அடியாக குழப்பிக்கிட்டு இருக்கா, ஏ எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி உனக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் இருந்து எல்லா ட்ரெஸ்ஸையுமே பேக் பண்ணி கட்டிலுக்கு அடியில் வச்சிடுறாங்க. ஏய் எதுக்குடி ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ண, எங்கே போக போகிறேன்னு பார்த்தா திருப்பி கட்டிலுக்கடியிலே வைக்கிறியே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை வந்து போக வேண்டிய நேரத்தில் நான் எடுத்துக்கிடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து ஒன்றுமே புரியாத மாதிரி அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.